இந்த வீடியோவை வழங்குபவர்கள் School of Business Organisation. This video sponsored by S B O Digital Marketing. Use your free time to earn money.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Tamil Fact three sixty நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புதிய தகவலை நாம தெரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த வாரம் நாம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு முறை மிகவும் ஏழ்மையான மனிதர் ஒருவர் விவேகமுள்ள ஞானி ஒருவரிடம் வந்து, நான் மிகவும் ஏழையா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அந்த ஞானி பதில் சொல்றாரு, நீ ஏழையாக இருப்பதன் காரணம் நீ பெருந்தன்மையை பயிற்சி செய்யல, நீ தொண்டு செய்வது என்பதையும் பயிற்சி செய்யவில்லை அப்படிங்கிறார். இவர் சொல்றாரு, ஆனால் என்னால் எவ்வாறு தொண்டு செய்வதை பயிற்சி செய்ய முடியும்? என்னிடம் கொடுப்பதற்கு எதுவுமே இல்லையே, இதுதானே என்னுடைய நிலைமை அப்படிங்கிறாரு. அந்த ஞானி பதில் சொல்றாரு, உன்னிடம் ஐந்து பொக்கிஷங்கள் இருக்குது, அவற்றை நீ அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறாரு. என்னது, என்னிடம் ஐந்து பொக்கிஷம் இருக்குதா? ஆச்சரியமா இருக்கே, என்னன்னு சொல்லுங்க பாப்போம் அப்படிங்கிற அந்த ஏழை. இவரு சொல்றாரு, இந்த ஞானி, உனக்கு ஒரு முகம் இருக்குது, உன்னுடைய புன்னகையை நீ மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள முடியும், விலை இல்லாமல் இது உனக்கு கிடைக்குது. மேலும் மற்றவர்களிடம் ஆச்சரியப்படும் வகையில இது விளைவுகளை ஏற்படுத்தும். ரெண்டாவது, உனக்கு கண்கள் இருக்குது, நீ நிரம்பிய அன்போடும் கவனத்தோடும் மற்றவர்களை பார்க்க முடியும். இதனால நீ வந்து லட்சக்கணக்கான விளைவுகளை ஏற்படுத்த முடியும். அவர்கள் நல்லதை உணரச் செய்யலாம்.
மூன்றாவது, உனக்கு ஒரு வாய் இருக்குது. இந்த வாயின் உதவியால மற்றவர்களிடம் இனிமையானவற்றை நீ பேச முடியும். நல்லதை பேசு, அவர்கள் மதிப்புள்ளவற்றை உணரும்படி செய். ஆனந்தம் மற்றும் நேர்மையானவற்றை பரவும்படி நீ செய்யலாம். நான்காவதாக, உனக்கு ஒரு இதயம் இருக்குது. அன்பான இந்த இதயத்தின் மூலம் மற்றவர்களிடம் மகிழ்ச்சி தன்மையை கொண்டு வர முடியும். மற்றவர்களையும் அன்பை உணர செய்ய முடியும். இந்த அன்பினால அவர்களது வாழ்க்கையை தொட்டுவிட முடியும். ஐந்தாவதாக, அந்த கடைசி பொக்கிஷம் என்ன அப்படின்னா, உன்னிடம் இருப்பது உன்னுடைய உடல். இந்த உடலை வைத்து நீ நிறைய நல்ல விஷயங்களை அடுத்தவர்களுக்கு செய்ய முடியும். உன்னை தேடுபவர்களுக்கு நீ உதவி செய்ய முடியும். பணத்தால் மட்டுமே உதவி செய்யணும் அப்படிங்கிறது இல்ல, ஒரு சிறிய கவனிப்பு, மேலும் குறிப்புணர்ந்து செய்யப்படும் போது வாழ்க்கையை அவை ஒளியூட்ட செய்ய முடியும். பராமரிப்பு மற்றும் பாசம் என்பது ஒரு வியாபாரம் அல்ல. அங்கே நாம் கொடுத்து அப்போது நாம் வாங்குவது போல அல்ல. இது ஒரு அழகான உணர்வு. நாம் அன்பை கொடுத்து எந்த ஒன்றையும் நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் கூட, நாம் எதையும் முதலில் கொடுத்திடாமல் வாழ்க்கையில் நாம் எதையுமே பெற முடியாது. நாம் என்னவெல்லாம் கொடுக்கிறோமோ அதை நாம் பெறுகின்றோம். ஆகவே இது அடுத்தவரை பற்றியதல்ல, இது எல்லாம் உங்களை பற்றியதுதான். அன்பு என்பது நிபந்தனையற்றது. சின்னஞ்சிறிய தொண்டு மூலமாக உங்களுடைய செயல்களை செய்யுங்க. ஏராளமான அளவில் செல்வத்தையும் உணரலாம், மேலும் ஆசீர்வதிக்கப்படலாம். எப்போதும் எந்த விதமான சூழ்நிலைகள் நம் முன் வந்தாலும் அதை அன்போடும் உற்சாகத்தோடும் ஏற்றுக்கொள்ளுங்க. இதுதான் இதயத்தின் உண்மையான பெருந்தன்மையாகும் அப்படின்று அந்த ஞானி அந்த ஏழைக்கு அறிவுரை சொல்றார். ஆனால் நேயர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்மிடம் கொடுப்பதற்கு எதுவும் இல்லை என்று நாம் நினைக்காமல் அந்த ஞானி கூறிய ஐந்து விஷயத்தின் மூலமாக நாம் நம்மிடம் இருப்பதை தெரியப்படுத்துவதற்கு முயற்சி செய்வோமா? அடுத்த வாரம் மீண்டும் மற்றொரு நல்ல பதிவோடு சந்திக்க வர்றேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.